காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது சிறப்புலி நாயனாருடைய சிறப்பான வரலாறு. பொன்னி நதி பாயக்கூடிய வளமான சோழ நாட்டிலே திரு ஆக்கூர் என்னும் ஊரில் அவதரித்த திருமகனார் சிறப்புலி நாயனார். அந்தணர் குலத்தில் அவதரித்த சிவநெறியாளர். சிவன் மீதும் சிவன் அடியார்கள் மீதும் மாறாத பக்தி கொண்டவர். அந்தணர் குலத்தில் அவதரித்தவர்னு சொன்னோம் இல்லையா? மறைகளை சந்தேகமற கற்று உணர்ந்ததனால் திருவைந்தெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பஞ்சாட்சர மந்திரம், அதை ஒவ்வொரு நாளும் மறவாமல் ஓதி வந்தவர். சிவனடியார்களுக்கு அமுது படைப்பதை தனது வழக்கமான பணியாக மேற்கொண்டார். அதை தன் சிவத்தொண்டாக அவர் செய்து வந்தார். இதில் அவர் தவறாது இருந்தார். நிதிமழை மாறி போல் ஈயும் வள்ளல் தன்மை கொண்டவர் என்பது சிவ பெரிய புராணத்தில் இவருக்கு வர்ணித்து சொல்லப்படும் அற்புதமான வாசகம். சிவன் அடியார்களுக்கு என்றால் அவர்கள் வேண்டுவதை விரும்பிய வண்ணமே மிகவும் மகிழ்வுடன் மனதார கொடுப்பவர் சிறப்புலி நாயனார். சிவனுக்கென்று பல வேள்விகள் செய்தார். சிவன் மீது மாறாத பக்தியும் சிவன் அடியார்கள் மீது பெருமதிப்பும் கொண்டிருந்த சிவநெறியாளர். அவருக்கு ஒரு ஆசை வந்தது, சிவன் அடியார்களுக்கு அறுசுவை உணவு படைக்க வேண்டும், அதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வழங்க வேண்டும் என்பது இவருடைய ஒரு சிறிய கனவாக இருந்தது. ஒரு நாள் ஒரு ஆயிரம் அடியார்களுக்கு நாம் அறுசுவை உணவு படைப்போம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் செய்து கொண்டார். அதற்கான பணிகளையும் ஆயத்தம் பண்ணினார். சாப்பாடு தயாராகிவிட்டது. சிவன் என்ன பண்றார் பாருங்க, இங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சிவன் அடியார்கள் வந்து விட்டார்கள் உணவருந்த. ஒரு சிவனடியார் வந்தால் இவருடைய ஆசை பூர்த்தியாகிவிடும், அவருடைய சங்கல்பம் நிறைவேறிவிடும். பார்க்கிறார் சிறப்புலி நாயனார், சிவபெருமானுடைய திருவடியை மனதால நினைத்து கேட்கிறார் சிவன் கிட்ட, சிவபெருமானே, கைலாசவாசனே, இன்றைக்கு நான் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டேன். ஆயிரம் சிவனடியார்களுக்கு உணவு படைக்க வேண்டும், அறுசுவை உணவு படைத்து அவர்களை நான் கௌரவிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரே ஒரு சிவனடியார் குறைகிறாரே அப்படின்னு ஒரு சின்ன மனக்கலக்கம் அவருக்கு. அந்த ஊரில் கோவில் கொண்டிருக்கிற சிவனுடைய திருநாமம் தான் தோன்றீஸ்வரர். அவரிடம் முறையிடுகிறார் மனதாலேயே.
சிவனுக்கு இந்த வேண்டுகோள் செவிமடுத்த உடனே என்ன நினைக்கிறார் பாருங்க, தன்னுடைய பக்தன் தன்னுடைய சங்கல்பம் நிறைவேற வேண்டும்னு ஒரு சிவனடியார் கேட்கும்போது தானே ஏன் வரக்கூடாது முடிவு பண்ணிட்டாரு. சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு வயதான சிவனடியாராக அந்த கூட்டத்தில் வந்து நிற்கிறார். அதைத்தானே எதிர்பார்த்தார் சிறப்புலி நாயனார். ஒரு சிவனடியார் வந்தால் ஆயிரம் சிவனடியார்கள் பூர்த்தியாகிவிடுமே. அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி, தன்னுடைய எண்ணம் நிறைவேறிவிட்டது. தான் இன்னைக்கு செய்த சங்கல்பம் தான் என்ன, ஆயிரம் சிவனடியார்களுக்கு அறுசுவை உணவு படைக்க வேண்டும் என்பது அவருடைய திட்டம். ஒரே ஒரு சிவனடியார் குறைந்தார். மனக்கலக்கம் அடைந்து சிவனிடம் முறையிட்டார். சிவன் என்ன செய்தார்? காட்சி கொடுக்கிறார். எப்படி? வயதான சிவனடியாராக அவருடைய விருப்பம் நிறைவேறிவிட்டது. இந்த செயலை செய்ததனால சிவபெருமானுக்கு என்ன ஒரு பேரு பாருங்க, ஆயிரத்தில் ஒருவர்னு பேரு. சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சிறப்பிச்சு பாடுறாரு திருத்தொண்ட தொகையில சிறப்புலி நாயனாரை. அமுது படைக்கணும்னு முடிவு பண்ணி ஆயிற்று, ஆயிரம் சிவனடியார்களுக்குன்னு திட்டம் போட்டாச்சு. ஆனா ஒருத்தர் குறைஞ்சிட்டாரே, ஒருத்தர் குறைஞ்சா என்னன்னு நாம நினைக்கலாம். ஆனா அவருடைய எண்ணம் தான் என்ன, பூர்த்தியாகணும் தன்னுடைய சங்கல்பம். அதற்காக சிவனிடம் வேண்டியவுடன் என்ன கிடைத்தது? அந்த திட்டம் பூர்த்தியாயிற்று. சிவன் காட்சி கொடுக்கிறார், அவருக்கு கைலாய பதமும் கொடுக்கிறார். என்ன புரிந்து கொண்டோம் இந்த கதையில்? தன்னுடைய சங்கல்பம் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் சிவனிடம் முறையிட வேண்டும். சிவன் நமக்கு உதவி செய்வார். இந்த திடமான சங்கல்பம் அவரிடம் இருந்தது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக உயர்ந்தார். சிவனடியார்களை வணங்குவதிலும் அவர்களுக்கு வேண்டிய பொருளை கொடுப்பதிலும் தயக்கம் காட்டாத சிவநெறியாளர் சிறப்புலி நாயனார். அவருடைய பதத்தை வணங்குவோம், சிவன் அருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.